நீள்மழை சிந்தி நல்விளை மலியும் இந்த நகர் வளம் பொங்கவே. ஓகை சேரிச்சவையில் வாசாப்பிதை ஓத வேதனின் தூதர் முன் காப்பதாம். காக்கும் அம்பரி காரணி தந்தருள் காளை இயேசுவின் காயங்கண்டோன் கதை ஏற்குமானர் கிடரணுகாதிதை இகழ்ந்த பேர் மனதேங்கி தவிப்பார் கான். பூர்க்கு முத்தமிழ் பால் தரும் அன்னை செம்பூம்பதாம்புயர் போற்றி தினம் தினம் மார்க்கு மற்பூதன் சந்த அந்தோனினின் அருள் செய்வாய் திட மச்சனை அச்சனை.
அஜிய சிஸ்டர் சிலுவை நெற்றி வரைந்தே இந்த ஆடல் சபை மீது வருமனைவோர்
நாங்கள்
உச்சரிக்கும் சரிதை தன்னை உகந்து கேட்போர் உலகினில் மாபெரியோராய் உகந்து
வாழ்வி.
எச்சரிக்கை தவறி மன அகந்தை பண்ணும் இடும்பன் மதம் ஒடுக்கும் எங்கள் இச்சபையில் மிக்கேலாம் தெனுமாதூய இவர் கரவேலார் பகஞற்கறிவதாமா. ஏறுபட்டும் கூறுபட்டும் இறந்துயிட்ட ஏக நிருபாத மலரென்றும்
போற்றி.
ஆறு வளை உலகினில் இவ்வூரில் நாங்கள் அரங்கேற்றும் வாசாப்பை அமர்ந்து
கேட்போம்.
சூறு பல பாக்கியமும் பவுழ்த்தும் பெற்று ஓயாமல் உலகில் நீதம் வாழ்வார். மீற அபகடம் நினைக்கும் வஞ்சர் நெஞ்சை மிக்கேலாம் சவர் கரவேல் வெல்லும் தானே. தானான ஏகபரன் பாதம் போற்றி தரை மீது தொம்மையப்பர் சரிதை
தன்னை
ஏனான மதுர கவி புலவோர் அன்னாள் தெளிந்தெழுதி வைத்தபடி செகத்திலே மானோர்கள் அயோத்தி நகர்குடையோர் நாங்கள் வழுத்துகதை கேட்பவர்கள் நிதம்பால் சந்த ஆனாளின் குமாரி செபமாலை மாதா அனைவரையும் காப்பாற்றி
அருள் செய்வாமா.
ஆஞ்சினவர் கூட்டம் முதப்பேர் மிக்கே லானவர் தன் கரவேலி சபைக்கு காவல் லாஞ்சருவ சத்துருவிங்கடராதாக அன்னை செபமாலை திருவானை காப்பா வான்சையுறு சத்தியமறை பயிற்றாராதிஷ்ட மாதவ சந்தொம்மை தர்மம் வழங்கும் காதை நாம் சபையில் அறிஞர் பெரியோர் முன்கோர நமஸ்காரம் கூறு சரணை நம்பி அருள் அருள் சந்தொம்மையப்பர் கதை வாசாப்பி அரங்கேற்ற உதவி புரி அன்பரார் பொது மிடி நோய் கலி விலகி அகில மீது பூரண சந்தோஷ சுக பொருள் உண்டா இருள் தவிர்ந்து மனை மதலை செழிப்புண்டாகி எக்காலமும் அவர் குலத்து கெளிலுண்டாக திருவிரக்கம் சொரிந்துன் அருள் காட்டும் ஞான சிட்ட சந்தந்தோனி நின்றாள்.